உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் பணிவான வணக்கங்கள். மகாகால பைரவரின் அருளாசி கிடைக்கப்பெற்று அனைவரும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்றமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்வோம். இன்றைக்கி நாம் செவ்வாய் சனியின் சேர்க்கை மூலமாக kanni rasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் எந்த என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. kanni rasi அன்பர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த sevvai sani serkai நடைபெறுகிறது. மார்ச் பதினைந்தாம் தேதி இந்த செவ்வாயாகப்பட்டவர் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறார். கும்ப ராசியில் ஏற்கனவே சனி பகவான் பெயர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் சனியாகப்பட்ட இரண்டு கிரகங்களும் பாவ கிரகங்கள். அதுவும் முக்கியமான மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே ஒரு சின்ன ஒரு சஞ்சலப்பு ஏற்க ஏறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஜனவரியிலேருந்தே பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை இந்த kanni rasi அன்பர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நிறைய தொழிலில் மாற்றம், ஏகப்பட்ட மாற்றம் செய்து ப செய்து பார்த்தாலும் அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை. ஒரு முதல்ல சொல்ல போனால் உங்களுக்கு வருமானமே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த kanni rasi அன்பர்களுக்கு நிறைய படிச்சிருக்கிறீங்க, நிறைய ஒரு அறிவாளியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏற்ற வருமானம் இல்லைன்னு தான் சொல்லணும் இந்த கம் kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த சனி, அந்த சனின்றது பார்த்திங்கன்னா பாவ கிரகம், உழைக்கும் உழைப்பாளிகளுக்கு உண்டான ஒரு காரண கிரகம். இந்த kanni rasi அன்பர்கள் எப்போதுமே கொஞ்சம் உழைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் ஒரு நுணுக்கத்தோடு செயல்படும் அன்பர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி புதன். புதன்றது பார்த்திங்கன்னா அறிவு காரகம். அந்த அறிவில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் உழைக்கும் நேரத்தில் கொஞ்சம் அந்த அந்த பர்சன்டேஜ் அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எப்போதுமே பார்த்திங்கன்னா உழைப்ப உழைக்கும் நபர்களிடம் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஒரு உழைக்கிற நபராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஒரு பிரச்சனையே கிடையாது. அது எந்த சனி, கண்ட சனி, ஏழரை சனி, விரய சனி, ஜென்ம சனி, எந்த சனியாக இருந்தாலும் நீங்கள் கடுமையாக எதையும் எதிர்பாராமல் உழைக்கும் நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்லும் நபராக இருப்பார். அதே சமயம் நான் உழைக்க மாட்டேன், எனக்கு இப்படி தான் இருக்கும், நான் இப்படி தான் என்னுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை, என்னுடைய அறிவுக்கு ஏற்ற வேலை இருந்து வேணும்னு நான் ஆசைப்படுறேன், அப்போ எனக்கு எப்படி இருப்பார் சனி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் சில சில பிரச்சனைகளை எப்போதுமே தன்னுடைய உழைக்கும் தன்னுடைய உழைப்பை நம்புவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை விட்டுட்டு நீங்கள் வேறு எதையாவது, நான் உட்கார்ந்த இடத்துலையே எனக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு இங்கே தான் கிடைக்கணும்னு, என்னுடைய சொந்த ஊர்லேயே தான் கிடைக்கணும், சுகவாசியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சனியின் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த சுகமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை அழிச்சிட்டு தான் மற்ற வேலை பண்ணும் அந்த சனி பகவான். இந்த மாதிரி இந்த kanni rasi ஏன் இந்த அளவுக்கு நம்ம இந்த சனி பகவானை பற்றி சொல்கிறோம்னா, kanni rasi அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி, அந்த ஆறுன்றது ருணரோக சத்ருஸ்தானம். ருணம்னா உங்களுக்கு கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. இந்த மூணையுமே ஒன்று போல கொடுக்கக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பாவகிரகம் ஒன்று, பாவகிரகம் ரெண்டு, செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களும் அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த மாதிரியாக இருக்கணும்? ஏற்கனவே உங்களுக்கு பலவிதமான நஷ்டங்கள் இந்த kanni rasi அன்பர்களுக்கு, தொழிலில் நிறைய பிரச்சனைகள், என்ன தொழில் செய்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்குறீங்க. ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னாடி தான் நீங்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எடுத்தீங்க, அடுத்து அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸை விட்டுட்டு இன்றைக்கி காய்கறி பிஸ்னஸ்க்கு இறங்கிட்டீங்க. அடுத்து இதை விட்டுட்டு இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வேறு தொழில் வந்து உங்களுக்கு செய்யலாமா, இல்லை இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு காசை போடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் சனியாகப்பட்ட அந்த சேர்க்கை ஆகப்பட்டது மிகுந்த கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் அதிகமாக வரும். யாராக இருந்தாலும் சரி, இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பேங்க்கில் கூப்பிட்டு கூப்பிட்டு லோன் கொடுப்பாங்க. நீங்கள் எத்தனை நம்பர் வச்சுருக்கிறீங்களா, உங்களுக்கு இந்தாங்க கிரெடிட் கார்டு கொடுக்குறோம், உங்களுக்கு டெபிட் கார்டு கொடுக்குறோம், உங்களுக்கு இத்தனை லோன் கொடுக்குறோம் இப்படின்னு உங்களுடைய ஆசையை அதிகமாக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது இந்த kanni rasi அன்பர்கள் ஒரு அதிகமான கடனுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்? இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு, ஒரு துளி கூட நீங்கள் கடன் வாங்கணும்னு இந்த காலகட்டத்தில் நினைக்கக்கூடாது.
இந்த நாற்பது நாட்களில் உங்களுக்கு அந்த கடன் வாங்கணுன்ற ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை சந்தித்த நபர்கள்னு சொன்னால் அது நீங்கள் மட்டுமே, இந்த கன்னிராசி அன்பர்கள் மட்டுமே இருப்பீங்க. ஏன்னா அவங்களுடைய ஆறாம் இடத்துலேயே இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் அந்த எண்ணத்தை நம்ம பின்னோக்கி தள்ளிட்டோம்னா உங்களுக்கு வேற ஒரு ரூபத்தில் அந்த வருமானம் வருவதற்கு, கடன் இல்லாத ஒரு வருமானம் வருவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். அடுத்து இந்த இடத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு ஏற்கனவே அஷ்டம குருவாக இருக்கிறார். அந்த எட்டாம் இடத்திற்கு உண்டான அதிபதியும் யாருன்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர். அந்த அஷ்டமாதிபதி உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். தேவையில்லாத காரில் போ போகக்கூடாது. வீடு அதாவது வாகனம் மூலமாக விபத்துக்கள் ஏற்படுவதற்கு அந்த செவ்வாயின்றது பார்த்திங்கன்னா கனரக வாகனம், அடுத்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள், அடுத்து உங்களுக்கு தேவையில்லாத ஆசையை தரக்கூடிய இடம், இது எல்லாமே சேர்ந்தது தான் செவ்வாய். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வெளியில் போகும்போது மிகுந்த ஜாக்கிரதையோடு போகணும். ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் ஒரு சின்ன தலைவலி வந்து அது மிகப்பெரிய அளவில் ஏதோ தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். சில பேருக்கு கேன்சர் வரைக்கும் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நெஞ்சு பாதிப்பு, அதாவது இதய பாதிப்புலாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த காலகட்டம் இன்னமும் மிகுந்த கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு, ஏன்னா உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். ராசியிலே கேது பகவான் இருந்தார்னாலே சொல்லவே வேண்டாம், மிகுந்த மனக்குழப்பத்திற்கு ஆளாகக்கூடிய நேரம். அதற்காக தான் கன்னிராசி அன்பர்களுக்கு அடிக்கடி அந்த நம்ம ஒரு கோச்சார நிலவரப்படி பலன்கள் போட்டுகிட்டே இருக்கிறோம். ஏன் இதனால் எல்லாருமே பலன்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க? ஆனால் வந்து அந்த பலன்களில் ஒரு எதிர்மறையான பலன்கள் இருந்ததுன்னா எப்போதுமே நாங்கள் எதிர்மறையாக தான் சந்திச்சுட்டு இருக்கிறோம், இன்னமும் திரும்பியும் அப்படி தான் நடக்க போகுதா எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார நிலவரப்படி நம்ம அப்படி சொல்கிறோம். இது அவங்கவுங்க ஜாதகத்துலேயும் தசாபுத்திப்படியும் முழுவதுமாக பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம்னா இந்த பலன்கள் வந்து இருபத்தைந்து சதவீத அளவுக்கு தான் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன் கொடுக்க போகுது. அதனால நீங்கள் ஜாதகத்தை முதல்ல ஆய்வு செஞ்சுக்கணும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பொதுவான பலன் இது, இதில் ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். அப்புறம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வேலைக்கு போகின்ற நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு தேவையில்லாத அவமானங்களும் தேவையில்லாத ஒரு துன்பங்களும் வருவதற்கு ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அப்புறம் டீ ப்ரமோஷன் ஆகுவதற்கு ஒரு ஜனவரி மாதத்துலேருந்து இந்த சில சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டுருப்பீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த டீ ப்ரமோஷன் ஆகுவதற்கு, அடுத்து டிரான்ஸ்ஃபர், அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகுறதற்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம்னு சொன்னோன்னா உக்ரமான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. காளி, அடுத்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா, அடுத்து வாராகி, மகா கால பைரவர், இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனையை, ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்காத ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.